அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகராசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்க கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாதத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயூர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பாட்டு மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையிறீங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி சொல்லினேன் யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாமல் செய்த தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தன்னுடைய இலக்காக வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சியானது வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போகிறதா எந்த வகையான மாற்றத்தை கொடுக்க போகிறது எந்தெந்த விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை சனி பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்குகிறார் என்பதை பற்றி பார்ப்போம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்ப ரொம்ப ரொம்ப ஒரு பதற்றத்தோட இருக்கிற ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க ரொம்ப பதற்றத்தோடு இருக்காங்க ஏன்னா எல்லாருமே வந்து என்ன நினைக்காங்கன்னா சனி பகவான் நம்மளுடைய ராசிக்கு பன்னெண்டுக்கு வர போகிறாரு இப்போ பதினொன்றில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக இருந்துட்டாரு இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வர போகிறாரு ஏழரை சனி ஆரம்பம் இப்போ ஏழரை சனி நம்மளை வந்து ஆட்டி படைச்சிருமோ ஏழரை சனி பகவான் நம்மளை வதச்சிருவாரோ ஒரு தாக்கத்தை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற பயத்துக்குள்ளே செயல் செயல்பட வேண்டிய சூழ்நிலைகளில் சில வீடியோக்கள் போடுறாங்க ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் பதக்கம் அடைகிற மாதிரி நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டவங்களும் கேட்காங்க ஸோ பதக்கமான சூழ்நிலையை நேரடியாக ஜாதம் பார்க்குறவங்களும் கேட்குறாங்க ஸோ நான் சொல்ல போகிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்கிற இடத்த வச்சு அவரை மதிப்படைய தேவையில்லை அவரை வச்சு எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த இடத்த வச்சு நீங்கள் செயல்படுத்த தேவையில்லை அவருடைய பார்வையின் அடிப்படையில் தான் நீங்கள் எப்பவுமே ஒரு ஜாதகத்தை செக் பண்ணணும் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றெலாம் அமர்ந்தார் மேச ராசிக்கு பதினொன்றாம் இடங்கிறது சனிக்கு வந்து பெரிய ஃபேவரான விஷயம் கிடையாது அவர் அந்த இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை மூணாம் பார்வை மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக பார்த்தனால தான் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷ காலம் போதாத காலம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நஷ்டப்பட்டு கூட இருக்கவனை விட்டு விலகி அவன் அவன் பண்ண துரோகத்தை ஏற்றுக்க முடியாம நானே என்னை காயப்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கவலைகள் அவ்வளவு தூரம் இருந்திருக்கும் நான் ஒரு மனசில் ஒரு விஷயத்த நினச்சேன் ஆனால் அதை செய்யும் முடியும் நான் பட்டப்பாடு பெரும்பாடாக போச்சீங்கய்யா என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நான் அந்த ரெண்டரை வருஷத்தை சந்திப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி செயல்பாடுகள் நடந்திருக்கும் ஸோ இப்படி கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்கள் நிறையா இருக்கு அதை சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கணும் ஸோ எதிர்மறையான செயல்பாடுகள் நம்ம ஒன்று நினைக்கிறது மற்றொன்று நடக்கிறது மனசுக்குள்ள என்ன விஷயம் செஞ்சாலும் ஒரு உறுத்தலோட இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கடந்த காலங்களில் சனி பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களுக்கு கொடுத்திருப்பார் சோ இந்த நிலையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் என்ன மாற்றங்கள் அப்படின்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல அமர்ந்து ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் அவருடைய பார்வை உங்கள் ராசியை விட்டு விளங்குது அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சாக்பாக் கட்டாயமாக போராடி கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த போராட்டத்துலேருந்து ஒரு ரிலீஸ் கிடைச்சு எப்படி இருக்கும் நீங்க முயற்சிக்கான விஷயத்த செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க இல்ல ஸோ அந்த ஒரு மாற்றத்தை தான் உங்களுக்கு சனி பகவான் மேசராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லினேன் இந்த ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா மேசராசிக்கு அது கிட்டத்தட்ட முப்பது வயது கடந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே ஆனவங்களுக்கு அது மாற்றத்தை கொடுக்கும் சனி பகவானாக தான் செயல்படுவது போல கஷ்டத்தை கொடுக்கும் சனி பகவானாக இருக்க போவது கிடையாது என்பது திரகரீதியாக ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு உண்மை ஸோ அடையாமல் இந்த சனி பயிற்சியை வந்து நீங்கள் வெல்கம் பண்ணி வரவேற்புங்க ஸோ என்னென்ன மாற்றம் வரப்போகுதுங்கிறதையும் சொல்கிறேன் ஸோ என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதையும் சொல்லிடுறேன் ஓகேவா ஸோ பன்னெண்டாம் இடங்கிறது உங்களுக்கு அயன சைன போகஸ்தானம் அப்போ பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஃபஸ்ட்டு கொடுப்பார் கட்டாயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் திருமணத்துக்குரிய முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு திருமண தடைகளாக இருக்குது என்னை கலியாம முடியக்கூடிய முயற்சிகளில் தடையாகவே இருக்குன்னு நினைக்கிற மேசராசி என்பதற்கு உறுதியாக திருமண தடை விலகி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டு உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இல்லை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உறுதியாக விலகி உங்களுக்குரிய ஒரு நல்ல அன்பான செயல்பாடுகள் உறுதியாக செயல்படும் இதில் வந்து நம்ம நட்சத்திர ரீதியாக பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக காத்திருக்கீங்கன்னா கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே போல் தன்னம்பிக்கை தைரியம் கூறுவதற்கான செயல்பாடு உண்டு ஸோ எந்த விஷயத்தில் நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா சிக்கனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பண வரவுகள் நல்லா வரும் ஸோ அந்த பண வரவுகளை நீங்கள் எங்கே கொடுக்குறீங்க யார் கொடுக்குறீங்கன்னு தான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம் ஸோ தேவையில்லாமல் யாருக்கா கொடுத்து உதவு மாட்டிக்க கூடாது பணம் லாக் ஆயிடும் ஸோ அதே போல் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாது நீங்கள் உங்க வேலை உண்டு பாடு உண்டு இப்போ உங்களுக்கு ஒரு விடுதலை கிடச்சிருக்கு அந்த விடுதலை என்ன பண்ணணும் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் பயன்படுத்தினா அஸ்வின் நட்சத்திரக்காரருக்கு ரொம்ப சிறப்பான செயல்பாடுகள் உறுதியாக ஏற்பட போகுது அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக அடிவயிர் பிரச்சனை வயிர் பிரச்சனைகள் அல்ஸ்டர் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும் ஸோ அந்த பிரச்சனை வந்து விடுபட்டு நல்ல விதமான ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுலாம் செயல்படுவீங்க உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகளில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குள்ள எல்லா விஷயமும் சரியான முறையில் மருத்துவரை பார்த்து உங்களுக்கு சரியாவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்குறது அதே போல் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நற்செய்திகள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் சூப்பராக இருக்குது ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிறது அதாவது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்துறதுலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஸோ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் நம்ம பரணி நட்சத்திரக்காரங்க அப்படின்னா உறுதியாக வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும் அதே போல் உங்களுடைய கனவு மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எதே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை நீங்கள் அமர்ந்து உட்காந்து பேசிட்டீங்கன்னா கட்டாயமாக அந்த கருத்து வேறுபாடுகளில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள் விலகி உங்கள் இருவருக்கும் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக உண்டுங்க அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எக்காந்து கொண்டும் பரணி நட்சத்திரக்காரர்களுமே பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்தில் பர்ஃபெக்டாக கவனம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அதுக்கடுத்தபடியாக அஸ்வினி அஸ்வினி பார்த்துட்டோம் பரணி பார்த்துட்டோம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அரசாங்க வேலையில் நான் கதத்தில் ஒரு நாலு வருஷமாக ட்ரை பண்ணிட்டேன் ஒரே தடையாக இருக்குன்னு கருத்தை கட்டாயம் கட்டாயமாக இந்த வட்டம் அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் சுய மரியாதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க சுய மரியாதை நீங்கள் எங்கே போனாலுமே இனிமேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சனி பயிற்சி இருக்க போது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஸோ அதே போல் இந்த விஷயங்கள் அதாவது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்காக சில மனக்குழப்பங்கள் சின்ன சின்னதாக வந்துட்டு போகும் ஸோ ஒரு விஷயம் நீ எந்த விஷயம் செயல்படுவதாக இருந்தது புதுசாக வேலை தொழில் எதுன்னு நீங்கள் செய்யப்படுவதாக இருந்தாலும் உறுதியாக என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து கூட உங்களுக்கு பிடித்த உங்களை முழுமையாக புரிந்து கொண்ட நபர்கள்ட்ட தெளிவாக பேசி சரியான முறையான்னு கேட்டுன்னு சொன்னீங்கன்னா வெற்றிகரமான சூழ்நிலையை உறுதியா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொதுவாகவே மேசராசியில உள்ள மாணவர்கள் படிப்புல ரொம்ப கவனம் செலுத்தணும் படிப்புல ரொம்ப கவனம் செலுத்தினா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆற்றலும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் சனி பகவான் மேசராசினியர்களுக்கு அள்ளி வழங்க போகிறார் இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொது பலன்கள் சனிப்பயிற்சியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் இருபத்தேழு வரையும் உங்களுக்கு நடைபெறுகின்ற பொது பலன்கள் தான் ஸோ உங்களுடைய சுய ஜாதக ரீதியான விவரங்களை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது சனிமோனால் இன்னும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு அல்லது பரிகார முறைகள் மேற்கொள்ளணும்னு நினைச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலில் சென்று நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு முழுமையாக வழிபாடு செய்யுங்க தொடர்ந்து ஒம்பது வாரங்கள் நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது நல்ல விதமான மாற்றங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கும் ஸோ அதுக்கடுத்து ஒரு ஊக்கப்படுத்துறதுக்கு என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க வயதான முதியவர்கள் ஆதரவற்றவர்கள் அப்படிங்கிற செயல்பாடில் இருக்கவங்களுக்கு புதிய ஆடைகள் அல்லது உங்கள்கிட்ட இருக்க நல்ல ஆடைகள் இதெல்லாம் வந்து தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கவலைகளோ கஷ்டங்களோ இல்லாமல் இந்த சனி பயிற்சியானது கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனி பயிற்சியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன் மேலும் முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டெக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள் கால் பண்ணி எடுக்க தப்பா எடுக்காதீங்க ஸோ ஒன்று வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும் அல்லது நம்ம ஜாதகம் பார்த்துக்கிறப்பேன் இந்த ரெண்டு விஷயம்னால கால் பண்ணால் மாட்டேன் ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீடைல்ஸ் ஜாதம் பார்க்கணும்னு சொல்லி டீடைல்ஸ் போட்டு விட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய ஜாதக ரீதியான முழு விவரங்கள் தெரிவிக்க நான் கடமைப்பட்டுக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நம்ம வீடியோவை அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி நன்றி வணக்கம்